மஞ்சள் கோட்டு போட்டாச்சு. கோடி ஓடுறதுக்கு பங்காளி கூட்டம் யாராவது வாங்க. மொச மொச நின்னுட்டே இருந்தா எப்படி? யாருமே வரமாட்டேங்கிறீங்க. யாராவது வாங்க.
ஏங்க, இத்தனை பேர் கண்டுக்காம நிக்கிறாங்க, நீங்க பாட்டுக்கு சீர் செய்யறேன்னு போறீங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கம்முன்னு இருங்க.
அட பாப்பு, புருஷனுக்கு எதுக்கு இந்த வேலை? கஷ்டப்படுறவங்க குடும்பத்துல போய் சீர் செஞ்சா அந்த கஷ்டம் உங்களுக்கும் வந்துருமே.
சரி, போலாமா?
நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்க கேட்காம போய் சீர் செஞ்சுட்டீங்கல்ல. ஒருத்தருமே சீர் செய்ய போகல. இவரு பெரிய தாராள மனசுக்காரரு, இவரு போய் செய்யறாரு. எனக்கு இப்படி வர்ற ஆத்திரத்துக்கு அப்படி கோவம் வருது எனக்கு.
பேசி முடிச்சிட்டியா, இல்ல இன்னும் ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா?
நான் எதை சொல்லிதான் நீங்க கேட்டிருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டியா செய்ய வேண்டியது. அதனாலதான் நமக்கு இவ்வளவு கஷ்டம்.
நிமிஷம், என்ன கொஞ்சம் பேசுறதுக்கு விடுறியா?
அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்கார அக்கா சொன்னாங்க, உங்க வீட்டுக்காரருக்கு எதுக்கு இந்த வேலைன்னு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா?
செத்தவ ஒரு பணக்காரனா இருந்திருந்தா நான் கோடி போடுறேன் நீ கோடி போடுறேன்னு எல்லாரும் ஒடியாந்துருப்பாங்க. கஷ்டப்படுறவன் இல்லாதவனா போயிட்டானே, அவன் கஷ்டம் நம்மளுக்கு வந்திருந்தா யாருமே போகாம எல்லாம் பின்வாங்கிட்டாங்க. கடைசியில என்னையும் அதே மாதிரி ஓட சொல்றேல்ல, இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி செய்யணும், இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி செய்யணும்னு. நானும் நிறைய பக்கம் பார்த்துட்டேன்டா. அது என்னவோ நாலு காசு கையில வச்சிருக்கிறவன் செத்தா நான் செய்யறேன் நீ செய்யறேன்னு ஓடி ஓடி சீர் செய்யறீங்க. பாவம் ஒண்ணும் இல்லாத அப்பாவி ஒருத்தன் செத்து போயிட்டா அப்படின்னா ஐயோ அவனுக்கு இருக்கிற கஷ்டம் நம்மளுக்கு வந்துடுன்னு சீர் செய்யறதுக்கு பங்காளி கூட்டமெல்லாம் பின்வாங்குறீங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒருத்தர் வீட்டுல இறந்துட்டா பங்காளி கூட்டமெல்லாம் சீரு நான் செய்யறேன் நீ செய்யறேன்னு போட்டி போட்டுட்டு ஓடியாருவாங்க. ஏன் தெரியுமா? அதனோட அருமை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களாம் இப்படி பணக்கார ஏழை நல்லா பார்க்க மாட்டாங்க. நம்ம தான் இப்ப நாகரீகத்துக்கு வந்துட்டுமே, பணக்காரனுக்கு ஒரு மாதிரி செய்யணும், இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி செய்யணும் அப்படின்னு. படிச்சவதான் நீ. உண்மையான விரதம் இருந்து கோயில் அபிஷேகம் பண்ணி 1000 பேருக்கு அன்னதானம் போட்டா எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதே அளவு புண்ணியத்தை விட ஒரு மடங்கு புண்ணியம் அதிகமா கிடைக்கும். இந்த மாதிரி இல்லாத குடும்பத்தை போய் பங்காளியா நம்ம சீர் செய்யறது. இப்ப நான் போய் முன்னாடி நின்னு சீர் செஞ்சுட்டு வந்தவர் பணத்தால மட்டும்தான் ஒரு பணக்காரர் இல்லையே தவிர குணத்தால கோடீஸ்வரர். சில பேரு ரோட்ல அனாதையா செத்து கிடக்குறவங்களே எடுத்துட்டு போய் முறைப்படி சீர் செஞ்சு அடக்கம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் உண்மையிலேயே யார் தெரியுமா?
தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்கள தான் நம்ம பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். ஆனா அவங்களையெல்லாம் ஒரு அருவருப்பா பாக்குறாங்க இந்த கூறுகட்ட ஜனங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்லிட்டா, பாவக்காய எவ்வளவு தடவை தான் போய் கங்கை புனிதமான நீர்ல அமுக்கி அமுக்கி எடுத்தாலும் அதனோட கசப்புத்தன்மை போயிடாது. அதே மாதிரிதான் இந்த மாதிரி நினைக்கிறவங்களா 24 மணி நேரம் பக்தியா இருந்து கோயில்ல பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணாலும் -1 பாயிண்ட் கூட பிரயோஜனம் இருக்காது. ஒருத்தர் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள நல்லபடியா வழி அனுப்பி வைக்கத்தா சீர் செய்யறது. பங்காளி ஓட்ட போய் அந்த சீரை யாரு போய் முன்னாடி நின்று செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிரக தோஷங்கள் இருந்தா கூட போகுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இதுல இவ்ளோ விஷயம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாம போச்சு. மத்தவங்க சொன்னதை கேட்டு நானும் உங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டேன். சாரி மாமா.
இனிமேலாவது புரிஞ்சுக்க, ஒரு பொய்ய 10 பேர் 10 தடவை சொன்னா உண்மையாயிராது. அவங்க சொல்றது உண்மையா இல்லையான்னு நம்ம அறிவை வச்சு ஆராய்ச்சி பண்ணணும். உண்மையா இருந்தா செய்யணும், இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா பங்காளியோட சீருங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியமான காரியம். அதை போய் தடுக்க பாத்தியே. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களும் உண்மை, 100க்கு 100 உண்மை. என்னுடைய லைஃப்ல நடந்தே நான் ஒன்று உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு மொத மொத என் கழுத்துல மாலை விழுந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இறந்ததுக்கு செய்ய வேண்டிய சீருக்காகத்தான் என் கழுத்துல மொத மொத மாலை விழுந்தது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள். ஆனா அதுக்கப்புறம் தான், அது வரைக்கும் எனக்கு கல்யாணம் கூட ஆகல. 34 வயசுல அந்த சீரை நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் ஒரே வருஷத்துல 1.5 வருஷத்துல எனக்கு கல்யாணமும் கூடி வந்தது, என் வாழ்க்கையும் மாறுச்சு. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இறந்தவங்களுக்கு சீர் செய்ய வேண்டிய பங்காளிங்கிற முறையில சீர் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தது அப்படின்னா, தயவு செஞ்சு அவங்க பணக்காரரு, அவங்க கஷ்டப்பட்டவங்க, அவங்க இல்லாதவங்களுக்கு போய் நாம் சீர் செஞ்சு அவங்க கஷ்டம் நம்மளுக்கு வந்துரு அப்படின்னு தப்பா யாரும் நினைச்சிடாதீங்க. உடனே வாய்ப்பு கிடைச்சா, அது கல்யாணம் ஆகலினாலும் சரி, மொத மொத உங்க கழுத்துல மாலை விழுந்தாலும் சரி, உடனே போய் செய்யுங்க. இதை விட புண்ணியமான காரியம், இதை விட ஒரு பாக்கியம் யாருக்குமே கிடைக்காதுங்க. சில பேர் நானே பார்த்தேன், ஒரு உறவினர்கள் வீட்டுல பார்த்தேன், இதே மாதிரிதான் தூக்கிறதே பாத்தீங்கன்னா பங்காளி தான் தூக்கிட்டு போகணும், அதுக்கே வர மாட்டேங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க கடன்ல இருக்கிறாங்களாமா, அந்த கடன் இவங்களுக்கு ஒட்டிக்குமாமா, அப்படி ஒரு மூட நம்பிக்கை. மாமா மச்சனா நாங்க தான் போய் தூக்கணும், சீர் செய்யற நாவிதர்கள் செய்வாங்க, அவர் ஒரு சைடு நின்று தூக்குனாங்க. இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் நான் நேர்ல பார்த்திருக்கேன். ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நம்ம பங்காளிங்கிற முறையில என்ன கடமையை நாம தவறிட்டோம் அப்படின்னா அது கூட ஒரு கிரகதோஷம் தாங்க. கிரகதோஷங்கள் கடுமையா ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சீர்கள் அவங்கெல்லாம் போய் முன்னால் நின்று செஞ்சாங்கன்னா அந்த கிரகதோஷங்கள் எல்லாமே அடிபட்டு போருங்க. ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தை கேட்டு பாருங்க. மகாபாரதத்துல இறந்தவங்க அத்தனை பேருக்கும் முன்னால் நின்று திதி கொடுத்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். கடவுளே இந்த காரியத்தை பண்ணும்போது நாம கண்ணுக்கு முன்னால் நின்று செய்யலினா அது என்னங்க இது? அப்படி யாராவது அது அவங்களுக்கு இருக்கிற கடன் நம்ம கொட்டிக்கு, இவங்களுக்கு இருக்கிற கடன் நம்மளுக்கு கொட்டிக்குன்னு யாராவது நினைச்சாங்கன்னா பாவக்காயை எத்தனை தடவை கங்கையில முக்கி எடுத்தாலும் அந்த கசப்பு தன்மை போகாதுங்கிற மாதிரி 24 மணி நேரம் நீங்க கோயில் அபிஷேகம் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. தெளிவா தெரிஞ்சுக்கங்க. ஒரு படி மேல போய் இதை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, இறந்தவங்களுக்கு நாம ஒரு சீர் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு கூட நம்ம பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும். கடைசி காலத்து பயணத்தை அவங்கள நல்லபடியா நம்ம அனுப்பி வைக்கிறதா இந்த சீர் பங்காளிங்கிற சீருங்கிறத. யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா தயவு செஞ்சு போய் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்க லைஃப்ல மனசால போய் பண்ணுங்க. உங்க லைஃபே சேஞ்ச் ஆகுதா இல்லையான்னு பாருங்க. இறந்தவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அந்த ஆராய்ச்சி வேண்டாம், பணக்காரரோ ஏழையோ அந்த ஆராய்ச்சி வேண்டாம். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கடவுளுக்கு சமமா நாம நினைப்போம். அவங்க செய்யற பாவ புண்ணியங்களுக்கு அது இயற்கை, அது தண்டனை கொடுத்துக்கு. ஆனா நாம அவங்கள நல்ல முறையா வழி அனுப்பி வச்சோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா நமக்கு இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தினோட பலன் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. புராணங்களும் இதிகாசங்களும் இதைத்தான் சொல்லுதுங்க. அதனால அதை வந்து கடங்காரன் இருக்கிறவன் இல்லாதவன் இதெல்லாம் பார்க்காதீங்க. வாய்ப்பு கிடைச்சா பங்காளிங்கிற சீரை கோடி போடுறது, இந்த சீர் செய்யறது, இதெல்லாம் உடனே போய் செஞ்சிருங்க.